பவானி தான் என்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பட்லூர் அக்கா. ஓகே, சரிங்க. பவானிக்கு கொடுத்துருக்கீங்களா? பவானியில் நான் எப்படி பார்க்கறதுங்க உங்களை? விஜி இல்லை, விஷ்ணு. விஷ்ணு ஓகே. விஷ்ணு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சம்மா. Thank you so much. Like புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மல்லிகா சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடித்த மல்லிகா சிம்ம ராசி தெரியாதா? பொண்ணு லைவ்ல வந்த இவ்வளவு மோசமாக கமெண்ட் போடுறது நான் சும்மா விடுவேனா? ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் வந்து சோசியெல்லாம் நல்லா பார்க்குறீங்கண்ணா. உங்கள் ஸ்மைல் வெரி நைஸ். இதில் நல்லா தான் இருக்குங்க. வீடியோ அப்லோட் ஆகி வர்றது பார்த்தா எனக்கே பயமாக இருக்கே. நீங்களே எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியல. ஹாய் ஈஸ்வரன் மூர்த்தி அண்ணா ஹாய். சுகன்யா வணக்கம் அண்ணா. உங்கள் பேர் முன்னாடி எப்படி பார்க்குறீங்க? கண்ணுல பா என்னது எப்படி பார்க்குறீங்க? கண்ணுல பா பாருங்க. பவானியில நீங்க எங்கன்னு சொல்லுங்க. பவானியே வருவேங்க. பவானியில அந்த பேக்கரி பஸ் ஸ்டாண்டு அந்த அது நான் எப்பவுமே ரெகுலராக வருவேன். அங்கே வந்தால் நான் பார்க்குறேங்க. ஏ சின்ன பையன் வந்துட்டியாடா, செம்ம அழகு வந்துட்டியா? சரி, குட் ஆஃப்டர்நூன். ஐயோ விஷ்ணு இல்லை விஜி. என்னங்க பொண்ணு பேரை சொல்லி மாற்றி மாற்றி சொல்கிறீங்க விஜி? பொண்ணா பையனா? ஹாய் வணக்கம் வணக்கம். ஸ்ரீலங்காங்களா? நிஜமாங்களா ஸ்ரீலங்கா? சரிங்க நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சும்மா. Thank you so much. Like புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. S K shorts film maker subscribe பண்ணிட்டீங்களா? Thank you so much. Video தொடர்ந்து பாருங்க. சிவராஜ் என் எந்த பேக்கரி மேடம்? ப பஸ் ஸ்டாண்டு இருக்கிற பேக்கரி தாங்க என்னுடைய ஃபேவரட். ஹாய். ஏங்க வீட்டுக்கு வரியா மல்லிகா? எங்க வீட்டுக்கு வரையாமா மல்லிகா? வந்துட்டே இருக்கேங்க, இப்பதான் கிளம்புறேன். வந்துடுவேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஜி இல்ல ஜி விஜி ஓகே. மல்லிகா சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு போய். நீங்களா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அம்மணி எந்த ஊருங்க? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. ஓகே அக்கா, நான் தூங்க போறேன். Okay bye.
Mythili okay bye Mythili. போயிட்டு வாங்க. சாப்பிட்டு தூங்குங்க. ஹாய் ஹாய் செல்லம். ஹாய் அழகி. ஆம், நாங்களே இனிமேல் தான் சாப்பிடணும். ஓகேங்க. சரி, எல்லாம் சாப்பிட மறந்துடாதீங்க. அக்கா நீங்க அசைவம் பிரியரா? அப்படின்னா ஒரு பிரியாணி செய்யும் வீடியோ போடுங்க அக்கா. ஐயோ, நான் செய்யற பிரியாணியெல்லாம் நீங்க சாப்பிட மாட்டீங்க. ஏற்கனவே யூடியூப்ல இருக்கு, அதை பார்த்து நீங்க செய்யுங்க. ஐயோ ஜி விஜி, ஐயோ உங்க பேரை வேற குழந்தைக்கு. சரிங்க. மேடம் வருவீங்களா என்று பேக்கரி காத்துட்டு காத்துட்டு இருப்போம். ஏன் என்ன மேடம் பார். ஓ, என்னை பார்க்கறதுக்காக பேக்கரியில பார்த்துருக்கீங்க. நான் எப்போ வருவேன்னு எப்படிங்க தெரியும்? நான் பஸ்ஸில் வர்றப்பெல்லாம் பவானி தான் வருவேங்க. பவானிலேருந்து கொஞ்சம் உள்ள இருக்கா அவ்வளோதான். நான் பவானி வருவேங்க. I am from பெங்களூருங்களா? ஹாய் கார்த்திக், பெங்களூருங்களா? How are you? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? My name Ramesh. Hi Ramesh, வந்துட்டீங்களா? வாங்க. சரவணன் சாப்பிட்டாச்சா? லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் எப்பவுமே த்ரீ ஓ கிளாக் மேலே தான் சாப்பிடுவேன். அது ஜி இல்லை ஏங்க. சரி, எதுவாக வேணா இருந்துட்டு போச்சு அது. நானா உங்களுக்கு ஒரு பேர் விஜின்னு வச்சுட்டேன். போதுங்களா? You are looking nice. Thank you so much.